வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாதது நேரம். அந்த நேரத்தை நமக்கு காட்டுவதுதான் கடிகாரம். நம்முடனே இருந்து நமக்காக நேரத்தை காட்டிக்கொண்டே இருக்கும் இந்த கை கடிகாரத்தை முறைப்படி நம்முடைய கையில் எப்படி கட்ட வேண்டும்? வலது கையில் கட்ட வேண்டுமா, இடது கையில் கட்ட வேண்டுமா? வாழ்க்கையில் இருக்கும் பொருளாதார பிரச்சனைகள் தீர இந்த கை கடிகாரத்தை முறைப்படி எந்த கையில் நாம் எப்படி கட்ட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். எக்காரணத்தை கொண்டும் ஓடாத கை கடிகாரத்தை உங்கள் கையில் கட்டி கொள்ளாதீர்கள். இதனாலும் உங்களுக்கு பண கஷ்டம் ஏற்படும். பெரும்பாலானோர் கை கடிகாரம் கட்டியிருப்பார்கள். ஆனால் நாம் நேரம் கேட்டால் உடனே மொபைல் எடுத்து நேரம் பார்த்து சொல்வதை நாம் பார்த்திருப்போம். நிறைய பேரை பார்த்திருப்போம். இதுவும் ஒரு தவறான விஷயமாகும். கை கடிகாரம் ஓடவில்லை என்றால் அதை நீங்கள் கட்டாமல் இருப்பதே சிறந்தது. இப்படி நம் வாழ்வில் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாலும் நம் வாழ்க்கையில் பண கஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாகவே நம்முடைய இடது கையில்தான் பிரபஞ்சத்தில் உள்ள சக்தி ஈர்க்கும் தன்மை கொண்டது. வலது கை என்பது நம்மிடம் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. இதனால் தான் ஆசிர்வாதம் செய்யும் பொழுது வலது கையை நாம் பயன்படுத்துகின்றோம். பிரபஞ்சத்தில் இருக்கும் நல்ல சக்தியை நம்மிடம் இருக்கக்கூடிய இடம் நம்முடைய இடது கை மணிக்கட்டு பகுதியாகும். எனவே கை கடிகாரத்தை இடது கையில் கட்டுவதுதான் நல்லது. குறிப்பாக நாம் ஏன் இடது கையில் கட்ட வேண்டும் என்ற காரணத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பாக அமைய வேண்டும் என்று நம் உடம்பில் இருக்கக்கூடிய மூலாதார சக்கரத்தை சீராக இயக்கக்கூடிய சக்தியும் நம்முடைய மணிக்கட்டு பகுதியில் அமைந்துள்ளது. அந்த மணிக்கட்டு பகுதியில் கடிகாரத்தை கட்டும்போது அதன் மூலம் ஏற்படும் அழுத்தம் மூலாதார சக்கரம் சீராக இயங்குவதற்கு காரணமாக உள்ளது. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப கை கடிகாரத்தை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இந்த கை கடிகாரத்தை நீங்கள் இடது கை மணிக்கட்டு பகுதியில் அமையும்படி கட்டிக்கொள்வது சிறப்பு. அதேபோல் கடிகாரத்தில் நேரம் காட்டும் பகுதியை உள்பக்கமாகவும் கட்டிக்கொள்ளலாம், மேல் பக்கமாகவும் கட்டிக்கொள்ளலாம். அதில் ஒன்றும் தவறில்லை. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும் என்றால் உங்களது இடது கை மணிக்கட்டு பகுதியில் பச்சை நிற பேனாவை கொண்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்துவிட்டு அதன் பின்பு அதன் மேல் கடிகாரத்தை கட்டிக்கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் வரக்கூடிய பண கஷ்டம் படிப்படியாக குறைவதற்கு இது உங்களுக்கு ஒரு சிறு உதவியாக இருக்கும். பிரபஞ்சத்தில் இருந்து நல்ல சக்தியை ஈர்ப்பதற்கு இந்த பச்சை நிற ஸ்வஸ்திக் சின்னம் உறுதுணையாகவும் இருக்கும். வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒன்றை உங்களை நெருங்காமல் இருப்பதற்கும் இடது கை மணிக்கட்டு பகுதியில் இருக்கும் பச்சை நிற ஸ்வஸ்திக் சின்னமும் அதன் மேல் நீங்கள் கட்டும் கடிகாரமும் உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.